கெழுவத்தூர் சாம்பார் லண்டன் வர வாசம் போகும்.
சாம்பார் வாசம் வந்து திருச்சிராப்பள்ளி போகாத.
திருச்சிராப்பள்ளியில போய் பிளட் ஏறி நேரா லண்டன் போகும் நம்ம வைக்க சாம்பார். எரியிற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரிக்கு அடிக்கிற வெயிலுக்கு தகுந்த மாதிரி சூடாக கொண்டாந்து டீயை கொடுக்குறாங்க. கூலிங்காக எதுவும் கொடுத்தா கூட குடிக்கலாம். என்ன செய்யறது, இறக்கமே இல்லாத பெண்களாக போயிட்டாங்க. என்ன செய்யறது?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைகோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், வடை, பாயசம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த சாருசா குடும்பம் தான் கொடுக்குறாங்க. சாருசாவுக்கும் சாருசா குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சாருசா மற்றும் சாருசா குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
சாரதா குடும்பம் இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. இதே போல் பல பல ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துக்கிறாங்க. இன்னும் பல உதவிகளை செஞ்சுருக்கிறாங்க. சாரதா குடும்பம் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற சாருசா குடும்பம் எந்த குறைகளும் இல்லாம பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க, காயெல்லாம் வெட்டுங்க மலமலன்னு.
அண்ணா, எல்லா பொருளும் இருக்கு, ஒரு பொருள் காணுமாண்ணே?
தம்பி, உளுந்து மாவு வந்து காலையில இருந்து கரண்ட்ல தம்பி அரைக்கிறதுக்கு இப்பதான் கிரைண்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. மேல ஓடிக்கிட்டு இருக்கு, இப்ப எடுத்துட்டு வரணும்.
சரி சரி.
அரைச்சி முடிஞ்ச உடனே எடுத்துட்டு வரணும். அதுக்குள்ள இந்த காயெல்லாம் வெட்டிடுவோம். உலைக்கு நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசி கழுவ போறோம் சாப்பாட்டுக்கு. உலைக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
அந்த அடுப்புல சாப்பாடு வேவுது, இந்த அடுப்புல பருப்பு வேக போட சட்டி அடுப்புல வைக்கிறோம்.
பருப்பு கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
சாம்பாருக்கு பருப்பை கழுவிட்டு வந்துடுறேன்.
சாப்பாடு வந்துருச்சு. இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
எட்டி என்ன பிடிச்சிங்கடா போ.
சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட வந்து பருப்பு, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
உப்பு மஞ்சள் தூள் இதை கூட சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
முட்டைகோஸ் கூட்டு செய்ய சட்டி அடுப்பில் போட்டுடலாம்.
முட்டைக்கோசு கூட்டுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு இது கூட பருப்பு சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு கூட்டுக்கு
நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
எல்லாம் எண்ணெயில வதக்கிட்டு முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம் முட்டைக்கோசு கூட்டுக்கு.
சாம்பாருக்கு பருப்பு, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே வந்து முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து வெட்டி வச்சிருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோசு கூட்டு நல்லா வந்துடுச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து வெண்டைக்காய் வதக்கி எடுத்துக்கலாம்.
சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
பாயாசத்துக்கு பால் சூட வச்சுக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள் இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாசம் வந்து லண்டன் வரைக்கும் போகும் இருக்கு சாம்பார் வாசம். கெழுத்தூர் சாம்பார் லண்டன் வர வாசம் போகும். நம்மளுக்கு இன்னைக்கு புல்கட்டு தான்.
சாம்பார் வாசம் வந்து திருச்சிராப்பள்ளி போகாத.
திருச்சிராப்பள்ளியில போய் பிளட் ஏறி நேரா லண்டன் போகும். நம்ம வைக்க சாம்பார் ஊரே மணக்கும் சாம்பார்.
சாம்பாருக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிடுச்சு. இப்போ அள்ளிக்கலாம்.
வதக்கி வச்ச வெண்டைக்காவை சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
இந்த எண்ணெய் எடுத்து தரணும். இது வரைக்கும்
அது கூடவே புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம்.
சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்து இறக்கலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
உளுந்து வடை ஒன்று போட்டிருக்கிறோம். இது வெந்தோன்னே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எல்லா வடையும் போட்டு எடுக்க போகிறோம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
ஒரு வடை போட்டு எடுத்துருக்குறோம். இதில் உப்பெல்லாம் இருக்கான்னு அத்தானை பார்க்க சொல்லிடலாம். இப்போ சின்னத்தான் வந்து இதில் உப்பு இருக்கான்னு பார்க்க போகிறேங்க. பாருங்க தான் உப்பு இருக்கான்னு.
பார்த்துருவோமா? மேலேயும் சுடுது, கீழேயும் சுடுது.
ஆமாம் ஆமாம், மேலே மேலே வெயில் சுடுது, கீழே வந்து வடை சுடுது.
ஒன்றும் பட முடியல. இங்கே ஒன்றும் பண்ண முடியல சூடு. ஆனந்தி போதும், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி போட்டு எல்லாம் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு என்ன சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அது கூட
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி போயிட்டு இப்போ சேமியா சேர்த்துக்கலாம்.
வடை வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரிக்கு அடிக்கிற வெயிலுக்கு தகுந்த மாதிரி சூடாக கொண்டாந்து டீயை கொடுக்குறாங்க. கூலிங்காக எதுவும் கொடுத்தா கூட குடிக்கலாம். என்ன செய்யறது, இறக்கமே இல்லாத பெண்களாக போயிட்டாங்க. என்ன செய்யறது?
சூடாக சூட்டுக்கு சூடு நல்லா இருக்கும்.
பால் பாயசத்துக்கு சேமியா போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அது கூட லாஸ்ட்டாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பாயசம் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. வடை தட்டிட்டு களைப்பா இருப்பியா? எல்லாம் வாழைப்பழம் சாப்பிடுங்க. இந்தாங்க, தேன் வாழை கொண்டாந்து கொடுக்குறேன், தேன் மாதிரி சாப்பிடுங்க. இந்தாங்க, நான் ரெண்டு எடுத்துக்கிறேன். அதோட சாப்பிடுங்க.
பாருங்க, இந்த வெயிலுக்கு ஏற்ற கூலிங்கான வாழைப்பழம் சாப்பிட போகிறோம். நீங்களாம் டீ வந்து சூடாக குடிச்சிங்க, நாங்கள் ஜில்லுன்னு வாழைப்பழம் சாப்பிட்றோம் பாருங்க.
சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். பால் பாயசம் ரெடியாக இறக்கி வச்சிருக்கோம். அதை கூட லாஸ்ட்டாக நெய்யில் பொரிச்ச திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். பால் போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
லண்டன் வரை மணக்கும் சாம்பார் ரெடியா இருக்கு.
சத்துமிக்க முட்டைகோஸ் பாசிப்பருப்பு கூட்டு ரெடியா இருக்கு.
கொண்டு மெதுவடை ரெடியா இருக்கு. சாப்பிட சாப்பிட திகட்டாத பால் பாயசம் ரெடியா இருக்கு.
சாம்பாருக்கேற்ற காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியா இருக்கு.
அதோட பாக்கு தட்டும் பாயசம் கப்பும் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். சாப்பாட்டுலாம் கார்ல ஏத்திடலாம்.
பிடிங்க, நீ பிடிக்க முடியுமா?
நீ வச்சிருந்த எங்க தெரியுமா அந்த தட்டு?
எல்லாம் ஏற்றி ஏற்றி டிக்கி சாத்தி கொண்ட கொடுத்து வந்துடலாம்.
எங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனே சேர்ந்த சாருசா குடும்பம் தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு
இவனுக்கு ஒரு சாப்பாடு கொடுங்க தங்கச்சி. இன்னைக்கு அன்னதானம் கொடுத்த சாருஜா குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். குழந்தை அடிபட்டு போயிட்டோம்.
சரி சரி, பார்த்து போங்க.
ஒரு 70-80 பேருக்கு வந்து பாத்திரத்தில் கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்தில் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். கொண்டாங்க கொண்டா கொண்டா ஊத்து. அதில் என்ன சாப்பாடா? இந்தா. இந்தா. இந்தா இருக்கு. நீங்க சிறப்பா ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த சாருசா அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கெல்லாம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து உடலுக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். இவங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
செஞ்சிருங்க.